Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி வீடியோவில் பியூட்டிஃபுல்லான ஒரு டிப்ஸ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஒரே ஒரு சின்ன வளையல் இருந்தால் போதுங்க, அகல் விளக்க நல்லா அழகாக எரிய வைக்கலாம். அது எப்படிங்கிறத வீடியோவில் நான் டிப்ஸாக ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அகல் விளக்கை வச்சு re use ideas நிறைய ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்க்கறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் அப்லோட் ஆகும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். நல்ல அகலமான ஒரு பாத்திரமாக பார்த்து எடுத்துக்கோங்க. அதில் நல்ல கை பொறுக்கிற சூடு இருக்கிற அளவுக்கு நல்ல ஹாட் water எடுத்துக்கோங்க. அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா ஆட் பண்ணியிருக்கேன். எடுத்து வச்சிருக்கிற அகல் விளக்கு மொத்தத்தையுமே இதுக்குள்ளே போட்டுடலாம். பாத்திரம் கழுவுற லிக்விட் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே ஒரு ஹாஃப் லெமன் மட்டும் பிழிஞ்சு விட்டுட்டு அந்த தோலை அப்படியே நம்ம உள்ளே போட்டுடலாம். டுவெண்ட்டி மினிட்ஸுக்கு அப்படியே விட்டுறலாம். இது நல்லா வந்து இந்த தண்ணியில் ஊறிடும். அதுக்கப்புறம் நமக்கு வாஷ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் கை வச்சு ரொம்ப தேய்க்கணும் அப்படிங்கிற அவசியமே இருக்காது. இதில் எந்த அளவுக்கு கறி பிடிச்சிருந்தாலும் சரி, இந்த மாதிரி நம்ம தண்ணியில் ஊற வைக்கிறதுனால அந்த அழுக்குகள் கரைகள் எல்லாமே ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். அகல் விளக்குகளை அடிக்கடி யூஸ் பண்ணுறதுனால உள்ளே சீக்கிரமாக கறி பிடிச்ச மாதிரி ஆகிடும். ஸோ அதை க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமான விஷயமா இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணீங்க அப்படின்னா கை வச்சு நீங்கள் தேய்க்கணும் அப்படிங்கிற அவசியமே இருக்காது. இந்த மாதிரி ஒரு இருபது நிமிஷத்துக்கு நீங்கள் ஊற வச்சாலே போதும், ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இதை ஜஸ்ட் வந்து நீங்கள் டூத் ப்ரஷ் வச்சு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது நல்லா வந்து வாஷ் பண்ணியாச்சு. வாஷ் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள், உள்ளே அந்த கறி பிடிச்ச கரைகள் சுத்தமாக இருக்கவே இருக்காது. ஸோ இந்த மெத்தடில் நீங்கள் க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. மந்த்லி ஒன்ஸ் இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணாலே ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணி ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணிக்கலாம். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். பழைய அகல் விளக்கு ஒன்று எடுத்திருக்கேன். அதில் ஒரே ஒரு கற்பூரத்தை இந்த மாதிரி உள்ளே வச்சு நீங்கள் நசுக்கி விட்டாலே போதும், ரொம்ப ஈஸியாக நசுக்கிடலாம். இப்போ இதில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் அப்படி இல்லைன்னா தீப எண்ணெய் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றுனீங்க அப்படின்னா நல்ல மணமாக இருக்கும். இது கூட ஒரு ரெண்டு ட்ராப்ஸ் அளவுக்கு மட்டும் கம்ஃபர்ட் யூஸ் பண்ணிக்கோங்க. கம்ஃபர்ட் தான் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது. நீங்கள் எந்த ஃபேப்ரிக் கண்டிஷனர் யூஸ் பண்ணுறீங்களோ அதை ஜஸ்ட் வந்து ஃபியூ ட்ராப்ஸ் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. நான் கம்ஃபர்ட் வந்து டூ ட்ராப்ஸ் அளவுக்கு மட்டும் தான் சேர்த்துருக்கேன். பார்க்கறதுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியும், ஆனால் நான் டூ ட்ராப்ஸ் அளவுக்கு மட்டும் தான் சேர்த்துருக்கேன். இதுக்கப்புறமா திரி போட்டுட்டு இந்த மாதிரி கொளுத்தி வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி விளக்கு போடுறப்போ வீடு முழுக்க நல்லா வாசனையாக இருக்கும். நமக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டை நல்லா வாசனையாக வச்சுக்கணும்னு தான் எல்லாருமே நினைப்போம். ஸோ என்னென்னமோ வாங்கி நம்ம ட்ரை பண்ணியிருப்போம். இந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரி தான் செய்வீங்க. மழைக்காலம் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக வீட்டுக்குள்ளே ஒரு மாதிரியான பேட்ஸ்மெல் நமக்கு வந்துட்டு இருக்கும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். மெழுகுவத்தியில் நம்ம கொளுத்தி வைக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக தரையில் தான் நம்ம வைப்போம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி வைக்காமல் இந்த மாதிரி அகல் விளக்கு யூஸ் பண்ணி வைக்கிறப்போ அது நமக்கு ஒரு ஸ்டாண்டு மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, மெழுகுவத்தி நல்லா உருகி வரும்போது அதோடைய அந்த மெழுகெல்லாம் பார்த்தீங்கன்னா கீழே தரையில் பட்டு வீணாக போகும். அந்த மாதிரி ஆகாமல் அகெயின் வந்து ரீயூஸ் பண்ணுறதுக்கு இந்த அகல் விளக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். ரெண்டு பூண்டு எடுத்திருக்கேன், தோலோட தான் சேர்த்து எடுத்திருக்கேன். அதே மாதிரி கிராம்பு வந்து ஒரு நாலு கிராம்பு எடுத்திருக்கேன். அதோடைய மேல் பகுதி இந்த மாதிரி நல்ல மொட்டு மாதிரி இருக்கும் இல்லையா, அதோடு சேர்த்து எடுத்துக்கோங்க. இது இந்த மாதிரி இடிகல்லில் வச்சு நல்லா வந்து இடித்து எடுத்துக்கோங்க. நம்ம இடித்து எடுத்த பூண்டு கிராம்புவை இந்த மாதிரி அகல் விளக்கில் வச்சிடலாம். வச்சுட்டு கொஞ்சமாக வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு திரி போட்டுட்டு நம்ம பற்ற வச்சிடலாம். மழைக்காலத்தில் கண்டிப்பாக கொசு தொல்லைகள் அதிகமாக இருக்கும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு தான் இந்த மாதிரி பண்ணுறோம். ஸோ இந்த வாசனைக்கு கண்டிப்பாக எந்த விதமான கொசுக்களும் வரவே வராது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். நம்ம யூஸ் பண்ணுற நைஃபுடைய ஷார்ப்னஸ் கம்மியாயிருச்சு அப்படின்னா இந்த மாதிரி அகல் விளக்குடைய பேக் சைடில் வச்சு நல்லா தேய்ச்சிங்க அப்படின்னா நைஃப் வந்து நல்லா ஷார்ப் ஆகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். கிரேட்டர்லாம் நம்ம கண்டினியூஸாக யூஸ் பண்ணிட்டு இருக்கிறதுனால அதனுடைய ஷார்ப்னஸ் வந்து கம்மியாயிடும். ஸோ அந்த மாதிரி டைமில் அகல் விளக்குடைய பேக் சைடில் வச்சு இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டோம் அப்படின்னா அந்த கிரேட்டருடைய ஷார்ப்னஸும் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஷார்ப் ஆகிடும். ஸோ நமக்கு அடிக்கடி வந்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். இதுக்காக சின்ன குழந்தைங்களுடைய வளையல்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா பார்த்து எடுத்துக்கோங்க. அதுதான் வந்து கரெக்டாக இருக்கும். நல்லா திக்கான த்ரெட்டாக பார்த்து எடுத்துக்கோங்க. நான் கட்டியிருக்கிற மாதிரி மூணு இடத்துல நல்லா வந்து டைட்டாக கட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஹேங் பண்ணுறதுக்கு வசதியாக மேலே வந்து டைட்டாக ஒரு நாட் மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. மெட்டல் வளையல் இருந்துச்சுன்னா அதை கட் பண்ணி எஸ் ஹூக் மாதிரி நல்லா வளைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற அந்த த்ரெட்டில் இந்த எஸ் ஹூக்கை ஹேங் பண்ணிக்கோங்க. இப்போது ரெடி பண்ணி வச்சிருக்கிற அகல் விளக்கை கரெக்டாக அந்த வளையலுக்குள்ளே வச்சிங்க அப்படின்னா நல்லா கரெக்டாக ஃபிட்டிங்காக நிற்கும். ஸோ கொஞ்சம் கூட நமக்கு ஷேக் ஆகாது. ஸோ அதனால தான் வந்து நான் சின்ன குழந்தைங்களோட வளையலை எடுக்க சொன்னேன். நீங்கள் பெரிய அகல் விளக்காக எடுக்கிறீங்க அப்படின்னா நம்ம பெரியவங்களுடைய வளையல்கள் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சின்ன அகல் விளக்காக இருந்துச்சு அப்படின்னா குழந்தைங்களுடைய வளையல் தான் கரெக்டாக இருக்கும். அகல் விளக்கை எரிய வைக்கும் போது தரையில் வச்சோம் அப்படின்னா குழந்தைங்க கைப்படுற மாதிரி இருக்கும். ஸோ அவங்க கைப்படாமல் எரிய வைக்கிறதுக்கு இந்த ஸ்டாண்ட் ரொம்பவே அழகாகவும் இருக்கும், ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும். இந்த மாதிரி ஸ்டாண்டை ரெடி பண்ணிட்டு குழந்தைங்க கைப்படாத அளவுக்கு ஏதாவது ஒரு இடத்துல நல்லா ஹைட்டாக பார்த்து ஹேங் பண்ணிட்டீங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு நல்லா பியூட்டிஃபுல்லாக இருக்கும். நம்ம எந்த மாதிரி வேணும்னாலும் இதில் நம்ம ரெடி பண்ணி இந்த மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம். தேவைப்பட்ட அதில் நீங்கள் பெயிண்டிங் கூட பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கிச்சனில் இருக்கிற நம்ம பாத்திரம் வைக்கிற ஸ்டாண்டில் நான் உங்களுக்கு ஹேங் பண்ணி காட்டிருக்கேன். பாருங்கள் எந்த அளவுக்கு அழகாக இருக்குன்னு. கண்டிப்பாக இந்த மாதிரி உங்கள் வீட்டில் அகல் விளக்கும் வளையலும் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். பழைய அகல் விளக்கு இருந்துச்சு அப்படின்னா உடஞ்சி போனதாக இருந்தாலும் பரவாயில்ல, குழந்தைங்க யூஸ் பண்ணுற ரப்பரை இந்த மாதிரி பாதியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதில் சின்ன சின்னதாக ஹோல்ஸ் போட்டுட்டு உள்ளே வந்து இந்த மாதிரி ஏதாவது ஃபெவி கம்மோ இல்லைனா வந்து க்ளூ கம்மோ யூஸ் பண்ணி இந்த மாதிரி நல்லா வந்து டைட்டாக ஸ்டிக் பண்ணிக்கோங்க. ஸ்டிக் பண்ணிவிட்டு அந்த ஹோல்ஸ் போட்டோம் இல்லையா, அதில் இந்த மாதிரி ஊதுபத்தியை நம்ம கொளுத்திட்டு இந்த மாதிரி நம்ம ஸ்டாண்டு மாதிரி வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஊதுபத்தியை கொளுத்தி வைக்கிறதுக்கு ஸ்டாண்ட் இல்லைன்னா கவலையே இல்லைங்க. இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்பவே கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ இதுக்காக நம்ம ஸ்டாண்டு வாங்கணும் அப்படிங்கிற அவசியமே இருக்காது. இந்த மாதிரி நம்ம அகல் விளக்க கூட ஊதுபத்தி ஸ்டாண்டு மாதிரி ரீயூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உள்ளே இருக்கிற ரப்பரை நம்ம ஸ்டிக் பண்ணதுனால தான் இது வந்து நல்லா பர்ஃபெக்டாக ஒரே இடத்துல அப்படியே நிற்கும். அப்படி நீங்கள் ஸ்டிக் பண்ணாமல் வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக ஊதுபத்தி வந்து கீழே விழுந்துரும். ஸோ அதனால் வந்து ரப்பரை வந்து ஸ்டிக் பண்ணிக்கோங்க. அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். நான் வச்சிருக்கிற மாதிரியே மூணு அகல் விளக்கு இந்த மாதிரி வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு பிளேட் வச்சுக்கோங்க.
இந்த பிளேட்டுக்கு மேலே எந்த பாத்திரம் வேணுனாலும் நீங்கள் வச்சுக்கலாம். நம்மக்கிட்ட ஸ்டாண்டு இல்லை அப்படின்னா அந்த டைமில் ஸ்டாண்டுக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு மூணு அகல் விளக்கை வச்சுட்டு அதுக்கு மேலே பிளேட் வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம பாத்திரத்தை வச்சு நம்ம ஸ்டாண்டு மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய குவான்டிட்டியில் நம்ம சமைச்சு வைக்கிறோம் அப்படின்னா நமக்கு அதிகமான அளவில் ஸ்டாண்டெல்லாம் நமக்கு தேவைப்படும் இல்லையா? முக்கியமாக வந்து நம்ம மண் சட்டிலாம் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அதை வைக்கிறதுக்கு நமக்கு கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி ஸ்டாண்ட் நமக்கு தேவைப்படும். ஸோ அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி நம்ம ஸ்டாண்டு மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கலாம். தேவைப்பட்டால் நீங்கள் இதை ஸ்டிக் கூட பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் பேக் சைடில் இந்த மாதிரி வந்து அகல் விளக்க வச்சுட்டு க்ளூ கம் யூஸ் பண்ணி நல்லா வந்து ஸ்டிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா தேவைப்படும் போது நம்ம ஸ்டாண்டு மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வேஸ்டான பிளேட்டு, உடஞ்சி போன அகல் விளக்கு இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நம்முடைய சேனலில் பாத்ரூம் கிளீனிங்காக ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தேன். அதோடைய தம்ப்நெயில் பிக்சர் தான் இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்க. நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் கிட்ட இருந்து ரிப்பீட்டடாக சேம் கொஸ்டின்ஸ் எனக்கு வந்துட்டு இருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாத்ரூம் கிளீனிங் டிப்ஸில் என்ன மாதிரியான பவுடர் நீங்கள் யூஸ் பண்ணியிருந்தீங்க அப்படிங்கிறது தான். நான் கிளீனிங்காக என்ன பவுடர் யூஸ் பண்ணியிருந்தேன் அப்படிங்கிறத கிளீனிங் முடிஞ்சதுக்கு அப்புறமாவே அந்த பவுடரை நான் எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நான் அதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் கிட்ட இருந்து ரிப்பீட்டடாக சேம் கொஸ்டின்ஸ் எனக்கு வந்துட்டு இருந்தது. அதுக்கு நான் ரிப்ளையும் கொடுத்துட்டேன். பட் ப்ராப்பராக அவங்களுக்கு அந்த ரிப்ளை போய் சேர்ந்துச்சா, அவங்களுக்கு பார்க்க தெரியுதா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஸோ கண்டிப்பாக எல்லாருமே கண்டினியூஸாக வீடியோஸை வாட்ச் பண்ணுறவங்களா இருக்கிறதுனால ஸோ வீடியோவில் நான் மென்ஷன் பண்ணேன் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அதுக்கான ரிப்ளை கிடைக்கும் அப்படிங்கிறதுனால தான் இந்த வீடியோவில் நான் அதுக்கான ஆன்சரை வந்து நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணியிருக்கேன். ஸோ ப்ளீஸ் செக் அவுட் பண்ணுங்கள். நான் கிளியராக மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எந்த வீடியோவாக இருந்தாலும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டும் தான் உங்களுக்கு டீட்டெயிலாக புரியும். ஸோ இந்த வீடியோ நான் உங்களுக்கு ஷேர் பண்ணது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ல என்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கூட தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் கேட்கலாம். இந்த மாதிரியான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டீங்கன்னா நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.